அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்கிற கவர்மெண்ட் வேலையில் இருக்கிற பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் ஏ பவித்ரா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் ஜாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 28/10/1995, நேரம் 3:35, கிழமை சனி, ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் சிமீனம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அக்கா ஒன்று. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ஆறுமுகம், அம்மா பேர் வந்து கலையரசி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் செம்புத்தான் குலத்தை சார்ந்தவங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலையில் இருக்கணும், நல்லா படிச்சிருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி திவ்யா, படிப்பு எம்ஏ முடிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் ஜூனியர் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 35,000. பிறந்த தேதி 4/10/1992, நேரம் 11:55 PM, கிழமை ஞாயிறு, ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து ஜெயமணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் செல்லங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து விஜயமங்கலம். சொத்து வரம் வந்து 5 ஏக்கரா சைட் பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலையில் இருக்கணும், ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க, இல்லைன்னா கவர்மெண்ட் வேலையில் இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கிருத்திகா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் ஜாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கமிஷனர் ஆஃபீஸில். மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 24/12/1996, நேரம் 5:35 AM, கிழமை செவ்வாய், ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீசிரம், லக்னம் விருச்சிகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அவர் வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து பூமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் ஆதி குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அவினாசி. சொத்து வரம் வந்து பூமி ஒரு 3 ஏக்கரை இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து 5 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி இருக்கணும், ஓன் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. தோட்டம் ஒரு 3 ஏக்கருக்கு மேலே இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் வி வசந்தி, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸில் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்காங்க. மாத வருமானம் 17,000. பிறந்த தேதி 4/7/2000, நேரம் 1:30 AM, கிழமை செவ்வாய், ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து வெங்கடாச்சலம், அம்மா பேர் வந்து பகவதி அம்மாள். இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பூச்சந்த குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அத்தானி. சொத்துவரம் வந்து தோட்டம் ஒரு 5 ஏக்கரை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, சம தகுதி இருக்கணும், ஜாப் நல்ல வேலையில் இருக்கணும், தோட்டம் இருக்கணும், ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் எஸ் ரோஹிணி, படிப்பு பிஇ எம்எஸ் முடிச்சிருக்காங்க, பிஹெச்டி முடிச்சிருக்காங்க. இப்போது இத்தாலியில் வந்து கவர்மெண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 6 லட்சம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 1/7/1989, நேரம் 3:59 PM, கிழமை சனி, ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் விருச்சகம்.
இவங்களுக்கு கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ராமசுவாமிநாதன், அம்மா பேர் வந்து சம்பூர்ணம். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் தூரங்குடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது, சைட்டெல்லாம் இருக்குது. மொத்த வியாபாரமாக மீன் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எம்எஸ் முடித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஏ ரம்யா, படிப்பு எம்எஸ்சி அக்ரி, பிஹெச்டி முடிச்சிருக்காங்க. இப்போது ஐரோப்பாவில் ஆராய்ச்சி ஆய்வாளராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 3.5 லட்சம்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 8/4/1993, நேரம் 4:04 PM, கிழமை வியாழன், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து அம்பிகாபதி, அம்மா பேர் வந்து சரஸ்வதி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் மாடகுலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சின்ன வீரம்பட்டி. சொத்து வரம் வந்து 4 ஏக்கர் தோப்பு இருக்குது, 4 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலை இருக்கணும், நல்ல பையனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜனனிஸ்ரீ, படிப்பு எம்டெக் முடிச்சிருக்காங்க. சென்ட்ரல் பேங்க்கில் இந்தியாவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 29/7/1988, நேரம் 4:05 AM, கிழமை வெள்ளி, ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து சுப்பிரமணியம், அம்மா பேர் வந்து காந்திமதி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காடகுடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து புளியம்பட்டி. சொத்துவரம் வந்து 5 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஈக்குவல் ஸ்டேட்டஸ் இருக்கணும், நல்ல குடும்பம் இருக்கணும். அடுத்ததாக அபிராமி, படிப்பு பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்காங்க. இப்போது டெபுட்டி கண்ட்ரோல் ஆஃப் அக்கௌண்ட்ஸில் டெல்லியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 25/3/1992, நேரம் 4:57 AM, கிழமை புதன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து ஜோதிமணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கண்ணன் குடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கொடுமுடி. சொத்துவரம் வந்து பூமி ஒரு 7 ஏக்கரா இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 4 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐஏஎஸ், ஐஇஎஸ், கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் ஸ்னேகா, படிப்பு பிஇசிஇ முடிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் பேங்க் ப்ரொஃபஷனல் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 75,000. பிறந்த தேதி 10/10/2000, நேரம் 7:21 PM, கிழமை செவ்வாய், ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி, லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து ராஜவேல், அம்மா பேர் வந்து அமுதா. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காரி கொடுத்த சந்துவிங்க. ஊர் வந்து திருச்செங்கோடு. சொத்துவரம் வந்து தோட்டம் ஒரு 5 ஏக்கரை இருக்குது. வாடகை 20,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடெலாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஇ கவர்மெண்ட் ஒர்க்கில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. இல்லை அப்படின்னா சொந்த தொழில் செய்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சி முருகானந்தி, படிப்பு எம்எஸ்சி பிஎட் முடிச்சுட்டு எம்ஃபில் முடிச்சிருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 50,000 சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 3/11/1989, நேரம் 4:30 AM, கிழமை வெள்ளி, ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து சின்னசாமி, அம்மா பேர் வந்து செல்வமணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பயிரங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நீலாம்பாளையம். சொத்துவரம் வந்து 10 ஏக்கரா விவசாய பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கணும், பூமி ஒரு 6 ஏக்கருக்கு மேலே இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.